Hi guys, welcome to my channel. இன்றைக்கி கொஞ்சம் சோகமான நாள் தாங்க. அனுமா துணி சோப்பை வந்து காலில் போட்டுக்கிட்டா காலில் வந்து ரத்தம் கட்டிடுச்சு. நாங்களும் தைலம் எல்லாமே அப்ளை பண்ணி பார்த்தோம், ஆனால் சரியாகவே இல்லை. அதனால் இந்த வீட்டு வைத்தியம் தாங்க பண்ண போகிறோம். புளியாங்கொட்டை இருக்குல்ல, அதை வந்து அம்மியில் வச்சு நல்லா நச்சிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், அம்மா அரைச்சிட்ருக்காங்க. இது வந்து நல்லா மையாக அரைச்சிடணும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். நல்லா மைய அங்கே பாருங்கள், நல்லா ஓரம் பாரெல்லாம் எடுத்து விட்டு அரைக்கணும். இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு மனசு வரல, இருந்தாலும் சரி 4 பேருக்கு ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணிடாதீங்க. இந்த புளியாங்கொட்டை அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா நிமித்தி வச்சு நல்லா அந்த புளியாங்கொட்டையை வந்து நச்சிட்டு அதுக்கு பிறகு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா மயிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அது வந்து நல்லா மைய இருக்கணும், கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இருக்கவே கூடாது. கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா வைத்தியத்துக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதை நல்லா மைய அரைச்சிட்டு தாளிக்கிற கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி குழப்பி வச்சுருக்கோம். இது வந்து மறுநாள் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். தனியாக மூடியில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணும். இங்கே பாருங்கள், அம்மா வந்து நல்லா கிண்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டணும். அதில் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மஞ்சத்தூள் போட்டால் கூட போதும். அந்த மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா திக்காகி ஜெல்லு மாதிரி வரும். அந்த ஜெல்லை வந்து நம்ம குழந்தைக்கு அடிப்பட்ட இடத்துல, அதாவது ரத்தம் கட்டி போயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விடணும். ரொம்ப சூட்டோடு அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம கை பொறுக்கிற பதத்துக்கு இருக்கணும் அந்த சூடு. குழந்தைன்றதுனால கொஞ்சம் நல்லா ஆற வச்சு அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா ஒரு 3 டேஸ் கிட்டே அப்ளை பண்ணால் அந்த ரத்தக்கட்டு எல்லாமே பிரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. பாப்பா வந்து தூங்கும்பொழுது தான் நாங்கள் அப்ளை பண்ணோம். அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.